உண்மை செய்திகள். கழுகுகளின் கதை. இந்தியாவில் எத்தனை கழுகுகள் வசிக்கின்றன? கழுகுகளின் எண்ணிக்கை ஏன் குறைந்து கொண்டே போகிறது? கழுகுகளை பாதுகாக்க என்ன செய்ய வேண்டும்? கழுகுகள் மனிதனுக்கு என்னென்ன நன்மைகள் செய்கின்றன என்பதை பற்றியும் மற்றும் பல தகவல்களுடன் இந்த யூடியூப் வீடியோவை காணலாம். கழுகுகள் BIRDS OF PREY இனத்தைச் சேர்ந்த பறவைகள். உலகில் அறுபது வகையான கழுகுகள் உள்ளன என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். அவற்றில் பெரும்பாலானவை யுரேஷியா மற்றும் ஆப்பிரிக்காவைச் சேர்ந்தவை. கழுகுகளை அவற்றின் பொதுவான பண்புகளின் அடிப்படையில் நான்கு குழுக்களாக பிரிக்கலாம். ஃபிஷிங் ஈகிள் முதன்மையானது. இவை கடல் கடல் கழுகுகள் என்றும் அழைக்கப்படும். இந்த கழுகுகள் முதன்மையாக மீன் சாப்பிடுகின்றன. இரண்டாவதாக BOOTED EAGLES, உண்மையான கழுகுகள் என்றும் அழைக்கப்படும். இந்த கழுகுகளின் கீழ்கால்களில் இறகுகள் இருக்கும். மூன்றாவதாக SERPENT EAGLES, இவை பாம்பு கழுகுகள் என்றும் அழைக்கப்படும். இந்த கழுகுகள் பாம்புகள் மற்றும் பிற சிறிய ஊர்வனவற்றை சாப்பிடுகின்றன. நான்காவதாக HARPY EAGLES, ராட்சச வனக்கழுகுகள் என்றும் இவை அழைக்கப்படுகின்றன. இந்த பெரிய பறவைகள் வெப்பமண்டல காடுகளில் வாழ்கின்றன. இந்தியாவில் வசிக்கும் இருபத்தி ரெண்டு வகையான கழுகுகள் நாட்டின் ஒரு பகுதியான உள்ள தீவுகள் உட்பட சுற்றுச்சூழலின் பன்முகத்தன்மை, தட்பவெப்பநிலை மற்றும் இரையை அணுகுவதற்கான அணுகல் ஆகியவற்றின் காரணமாக இந்தியா எந்த நாட்டிலும் இல்லாத கழுகுகளின் மிக உயர்ந்த பரவலை பன்முகத்தன்மையை கொண்டுள்ளது. இந்தியாவில் வாழும் கழுகுகளில் பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட வகைகள் உள்ளன. அவற்றில் Tawny eagle, crested serpent eagle, changeable hawk eagle ஆகியவை அடங்கும். இந்தியாவில் வாழும் மிகப்பெரிய கழுகு பொதுவாக கிழக்கு இம்பீரியல் கழுகு என்று அழைக்கப்படுகிறது. இந்த வேட்டையாடும் பறவை இந்தியாவில் காணப்படும் மிகப்பெரிய கழுகுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது தலையிலிருந்து வால் வரை அறுபத்தைந்து முதல் எண்பத்தைந்து சென்டிமீட்டர் வரை அளவிடும் மற்றும் ரெக்கைகள் ரெண்டு புள்ளி ஒன்று ஆறு மீட்டர் வரை இருக்கும்.
கிடைக்கக்கூடிய தகவல்களின்படி இந்தியாவின் கழுகுகளின் சரியான எண்ணிக்கையை விவரிக்கும் ஒற்றை விரிவான தகவல் இதுவரை எதுவும் இல்லை. ஆனால் BirdLife International தரவுகளின் அடிப்படையில் Spotted Eagle எனப்படும் இந்தியாவின் மிக பொதுவான கழுகு இனங்கள் மூவாயிரத்து ஐநூறு முதல் பதினைந்தாயிரம் எண்ணிக்கை கொண்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கழுகுகளின் தகவலை BirdLife International இணையதளம் கழுகின் பாதுகாப்பு நிலை, மக்கள் தொகை மதிப்பீடுகள் உட்பட விரிவான தகவல்களை வழங்குகிறது. BirdLife International இணையதளம் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள குறிப்பிட்ட கழுகு இனங்கள் மீது கவனம் செலுத்தும் ஆய்வுகள் மற்றும் உள்ளூர் மய மயமாக்கப்பட்ட எண்ணிக்கை தரவை வழங்கக்கூடும். கழுகுகளை பற்றிய ஒரு சிறப்பு சுவாரஸ்யமாக உண்மை என்னவென்றால், சில கலாச்சாரங்களில் அவை வீரம், மரியாதை, பெருமை மற்றும் வலிமையின் அடையாளமாக கருதப்படுகின்றன. கழுகுகள் வலிமையான பறவை இனங்களில் ஒன்றாகும். அவை பெரிய ஹூக்டு பீக்ஸ் கொண்டவை. அவை இரையிலிருந்து சதையை கிழிக்க உதவுகின்றன. அவை மிகவும் சக்தி வாய்ந்தவை மற்றும் மீன் மற்றும் பிற சிறிய பாலூட்டிகளான முயல்கள், அணில், புல்வெளி நாய்கள் மற்றும் கஸ்தூரி போன்ற விலங்குகளை வேட்டையாடுகின்றன. கழுகுகள் பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகளை இந்த யூடியூபில் பார்த்து மகிழலாம் என்று நம்புகிறேன். நீங்கள் உண்மை செய்திகளை பார்க்க விரும்பினால் Cradle to Cremation தொட்டில் முதல் சுடுகாடு வரை யூடியூபில் பார்த்து சுவாரஸ்யமான உண்மைகளை பார்த்து மகிழலாம். பறக்கும் கழுகை நீங்கள் பார்த்திருக்கலாம். அவை வேட்டையாடும் பறவைகள் என்று அழைக்கப்படுகின்றன, ஏனெனில் அவை விலங்குகளை வேட்டையாடுகின்றன. கழுகுகள் உலகம் முழுவதும் பரவி உள்ளன. அவை வானத்தில் உயரமாக பறக்கின்றன. இந்த யூடியூபில் கழுகுகள், கழுகுகளின் வகைகள் மற்றும் கழுகு என்ன சாப்பிடுகின்றன என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். கழுகுகள் உயிருள்ள உயிரினத்தையும் இறந்த உயிரினங்களையும் சாப்பிடுகின்றன. கழுகுகள் சந்தர்ப்பவாத உண்பவை. கழுகு வேட்டையாடும் சக்தி மிகவும் அற்புதமானது. கழுகுகள் சக்தி வாய்ந்த கண் பார்வை, வலுவான நகங்கள் மற்றும் மூக்குகளால் அவற்றின் சிறந்த வேட்டையாடும் தொழிலை அவைகள் காண்பிக்கின்றன.
கழுகுகள் பல்வேறு வகையான விலங்குகளை உண்கின்றன. கழுகுகள் மீன், பறவைகள், பாம்புகள், முயல்கள், நரிகள், குரங்குகள் மற்றும் மான்களையும் வேட்டையாடி சாப்பிடுகின்றன. அவை பாலூட்டிகள் மற்றும் பறவைகள் இரண்டையும் வெகுவாக சாப்பிடுகின்றன. கழுகின் பிடி மனிதனை விட பத்து மடங்கு வலிமையானது. கை கழுகு உயரமான பாறைகளின் மேல் தங்கள் கூடுகளை கட்டுகிறது. கழுகுகள் ஒவ்வொரு வசந்த காலத்திலும் ஒன்று முதல் மூன்று முட்டைகளை இடும். கழுகுகள் அமைதி மற்றும் சுதந்திரத்தின் சின்னங்களாக உலகில் குறிப்பிடப்படுகின்றன. கழுகுகள் உலகத்தின் மிகப்பெரிய பறவைகளில் ஒன்றாக கருதப்படும். இவை வானில் பதினைந்தாயிரம் அடி உயரம் வரை பறக்கும் சக்தி பெற்றவை. மூணு கிலோமீட்டர் தூரம் வரை இந்த கழுகுகளால் பார்க்க முடியும். நமது நாட்டில் Save the Eagle தினம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. கழுகுகள் இனத்தை பொறுத்து வெவ்வேறு அம்சங்களை காட்டுகின்றன. அவை உயிருள்ள மற்றும் இறந்த விலங்குகளுக்கு உணவாகின்றது. இப்போது வலிமையான கழுகு வகைகள் பற்றி நாம் அறியலாம். Serpent eagle. இந்த கழுகுகள் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவில் உள்ளன. அவை மிகவும் பொதுவான கழுகுகள். Serpent eagle ஊர்வன மற்றும் பாம்புகளை வேட்டையாடுகின்றன. அவை கூர்மையான மற்றும் சக்தி வாய்ந்த மூக்குகளை கொண்டுள்ளன. கழுகுகள் சக்தி வாய்ந்த தொலைதூர பார்வை கொண்டவைகள். Hawk eagles. அவை பருந்துகளை ஒத்திருக்கின்றன, ஆனால் அவை பருந்து என்று அழைக்கப்படுகின்றன. அவை பருந்துகளிடமிருந்து பல வேறுபாடுகளை கொண்டுள்ளது. அவை தென் அமெரிக்கா, ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவில் காணப்படுகின்றன. ஹாக் ஈகிளின் தலைக்கு அருகில் முகடுகளை கொண்டுள்ளது. அடுத்தபடியாக True ஈகிள்ஸ். இவை முதன்மையாக இந்தியாவில் காணப்படுகின்றன. True ஈகிள்ஸ் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்காவில் காணப்படுகின்றது. வலுவான நீண்ட இறக்கைகள் கொண்ட கால்கள் உள்ளன. அவை கால்களுக்கு அடியிலும் நீட்டிக்கப்படலாம். True ஈகிள்ஸ் கனமான மற்றும் மூக்குகளை கொண்டுள்ளன. True ஈகிள்ஸ் மற்ற கழுகுகளை விட மிகவும் பெரிதாக தோன்றும். ட்ரூ ஈகிள்ஸுக்கு ஒரு சில எடுத்துக்காட்டுகள் இந்தியாவில் உள்ள Spotted Eagle மற்றும் TAWNY Eagle. அடுத்தபடியாக Bald eagle. Bald eagle என்றால் வழுக்கை கழுகு இல்லை, வழுக்கை தலை இல்லை.
இது ஒரு கடல் கழுகு. இது வட அமெரிக்காவில் வாழ்கிறது. இது பழுப்பு நிற உடல் இறகுகளை கொண்டுள்ளது. அதன் தலை மற்றும் கழுத்தில் வெள்ளை இறகுகள் உள்ளன. அடுத்தபடியாக கோல்டன் ஈகிள். இது வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆசியா மற்றும் வட ஆப்பிரிக்காவில் உள்ளது. இது ஒரு பெரிய பூட்டப்பட்ட கழுகு. அதன் கால்களில் இறகுகள் உள்ளன. தங்கக் கழுகு அடர் பழுப்பு நிறத்தில் இருக்கும். இதன் தலை மற்றும் கழுத்தில் தங்க இறகுகள் உள்ளன. அடுத்தபடியாக Sea ஈகிள்ஸ். கடல் கழுகுகள் மிகப்பெரிய இனங்களில் ஒன்றாகும். இந்த கழுகுகள் பெரிய நீர்நிலைகளுக்கு அருகில் உள்ளன மற்றும் மீன் மற்றும் நத்தைகளை உண்ணுகின்றன. வரலாற்றின்படி இந்த Sea ஈகிள்ஸ் பன்னிரண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உயிரோடு இருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். உதாரணமாக ஆசியாவில் உள்ள ஸ்டெல்லார் கடல் கழுகு என்பதாகும். இந்த ஸ்டெல்லார் கடல் கழுகை பற்றி கடல் கழுகை பற்றி சில உண்மை செய்திகளை நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். ஸ்டெல்லார் கடல் கழுகுகள் பொதுவாக வடகிழக்கு ஆசியாவில் கடற்கரையோரங்களில் காணப்படும் பெரிய வேட்டையாடும் பறவைகளாகும். இதனுடைய இறக்கைகள் எட்டு அடி நீளம் வரை நீண்டுள்ளன. உயரமான பாஸ்கெட்பால் வீரர்களை விட இதன் இறக்கைகள் மிகவும் பெரியது. அவற்றின் கோல்டன் எல்லோ பீக்ஸ் மற்றும் பிளாக் அண்ட் ஒயிட் இறகுகளால் இந்த பெரிய ராப்டார்களை மீன்களை தேடி தண்ணீருக்கு மேலே உயரும்போது நாம் அடையாளம் கண்டுகொள்ளலாம். ஸ்டெல்லாரின் கடல் கழுகுகள் பொதுவாக ரஷ்யா, கொரியா, ஜப்பான் உட்பட வடகிழக்கு ஆசியாவின் கடற்கரையோரங்களில் அதிகமாக காணப்படுகின்றன. ஆனால் இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் திடீரென்று கனடாவின் நியூ பவுண்ட்ஸ்லாந்தில் அதன் வீட்டிலிருந்து ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் ஸ்டெல்லார் கடல் கழுகு இருப்பதை கண்டதாக கண்காணிப்பாளர்கள் கூறுகின்றனர். டிசம்பர் நடுப்பகுதியில் அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு அடுத்ததாக ஒரு பெரிய பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியான டெர்ரா நோவா ஆசிய பூங்காவில் தேசிய பூங்காவில் ஸ்டெல்லாரின் கடல் கழுகுகள் திடீரென தோன்றியது. டெர்ரா நோவா பொதுவாக குளிர்காலத்தில் மூடப்படும். ஆனால் ஸ்டெல்லார் கடல் கழுகின் வரவு பூங்கா அதிகாரிகளை தற்காலிகமாக திறக்க மு திறக்க தூண்டியது. இதனால் பறவை பார்வையாளர்கள் மற்றும் வனவிலங்கு புகைப்படக்காரர்கள் பார்வையாளர்களை பார்க்க இந்த ஸ்டெல்லார் கழுகுக்கு வாய்ப்பு கிடைத்தது.
உலகில் ஸ்டெல்லார் கழுகுகள் ஐயாயிரத்திற்கும் குறைவாக உள்ளது. மேற்கு அரைக்கோளத்தில் இருப்பதாக அறியப்பட்ட ஸ்டெல்லார் கழுகு ஒரே வகை என்று தேசிய பூங்கா கூறியது. டெர்ரா நோவா தேசிய பூங்காவில் தொங்கிக் கொண்டிருக்கும் ஸ்டெல்லாரின் கடல் கழுகு சில ஆண்டுகளாக வட அமெரிக்காவில் பறந்து வரும் ஸ்டெல்லா என்ற புனைப்பெயர் கொண்ட புகழ்பெற்ற பறவையாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அங்கிருந்து ஸ்டெல்லா தெற்கே டெக்சாஸுக்கும் பின்னர் வடக்கே கியூபக் மற்றும் கனடாவின் நியூ பிரான்சி பிரான்சுவிற்கும் பறந்தது. வெளியூர் கடல் கழுகு நோவாஸ்காட்டியாவில் மற்றும் மைனே ஆகிய இடங்களுக்கு செல்வதற்கு முன் சிறிது நேரம் தரையில் இறங்கி செலவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று கோடையில் நியூ ஃபவுண்ட்ஸ்லாந்தில் ட்ரினிட்டி நகரில் ஸ்டெல்லா காணப்பட்டது. அங்கு பறவையானது அருகிலுள்ள பாறைகளில் பால்ட் ஈகிள்களுடன் சேர்ந்து வடக்கு நீரில் வாழும் சிறிய எண்ணெய் மீன் வகையான வகைகளை உண் உண்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறினர். பறவை ஆர்வலர்கள் சிறிய நகரத்திற்கு திரண்டனர். உள்ளூர் டூர் ஆபரேட்டர் ட்ரினிட்டி இக்கோடூர்ஸ் அரிய கழுகை பார்க்க பார்வையாளர்களை அழைத்துச் சென்றது. ஜூன் இருபத்தி நாலில் ட்ரினிட்டி ஈகோ டூர்ஸ் படி நியூ பவுண்ட்லாந்தில் ட்ரினிட்டியின் பறவை கூடு கட்டுவதை காண முடிந்தது. ஆனால் தனிமையான ஸ்டெல்லாரின் கடல் கழுகு ஒரு துணையை தேடுகிறது என்றால் வட அமெரிக்காவில் ஒருவரை கண்டுபிடிக்க வாய்ப்பில்லை என்று லண்டன் இம்பீரியல் கல்லூரியின் பல்லுயிர் ஆராய்ச்சியாளர் கூறுகின்றார். ஸ்டெல்லாரின் கடல் கழுகு இனங்கள் பெரும்பாலும் ரஷ்யாவில் இனப்பெருக்கம் செய்யும் இடங்களிலிருந்து ஜப்பானில் குளிர்கால மைதானங்களுக்கு பயணிக்கின்றன. மேலும் ஸ்டெல்லாரின் கடல் கழுகு ஒரு வழி செலுத்தல் பிழையை செய்திருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றார்கள். ஸ்டெல்லார் கடல் கழுகு இனங்கள் அடிக்கடி அலைந்து திரிகின்றன. இந்த கடல் கழுகு தற்செயலாக பேரிங் ஜலசந்தியை கடந்திருக்க வேண்டும். ஸ்டெல்லாரின் கடல் கழுகு எப்படி அல்லது ஏன் வீட்டிலிருந்து வெகு தொலைவில் வர முடிந்தது என்பது தெளிவாக தெரியவில்லை. விஞ்ஞானிகள் இந்த நிகழ்வை வேக்ரான்சி என்று அழைக்கின்றார்கள். ஆனால் காரணம் எதுவாக இருந்தாலும் பறவை ஆல் ஆர்வலர்கள் மற்றும் பறவையியல் வல்லுநர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இது ஒரு ஏவியன் சோப் ஆப்பரா போன்றது என்று இங்கிலாந்தில் உள்ள மான்செஸ்டர் மெட்ரோபாலிட்டன் பல்கலைக்கழகத்தின் பல்லுயிர் ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சியாளர்கள் கூறினார்கள்.
ஆராய்ச்சியாளர்கள் அனைவரும் அது வீட்டிற்கு வருமா அல்லது தன் வாழ்நாளில் தனக்கே உரித்தான வேறொரு இடத்தை பார்க்க போகுமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியத்தின்படி மூவாயிரத்தி அறுநூறு முதல் நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபது முதிர்ந்த ஸ்டெல்லார் கடல் கழுகுகள் காடுகளில் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. வாழ்விட இழப்பு, விஷம், காலநிலை மாற்றம் மற்றும் பழுப்புக்கரடி வேட்டையாடுதல் ஆகியவை எண்ணிக்கை குறைவதற்கு காரணமாக இருப்பதாக இந்த இனம் பாதிக்கப்படக்கூடியது என்று கருதப்படுகிறது. கிடைக்கக்கூடிய ஆராய்ச்சியின்படி இந்தியாவின் கழுகுகளின் எண்ணிக்கை குறைவதற்கான முதன்மை காரணங்கள் பல்வேறு காரணங்களில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளன. முதன்மையாக வாழ்விடம் இழப்பு, காடழிப்பு, நகரமயமாக்கல் மற்றும் கழுகுகளுக்கு உயிரிழக்கக்கூடிய diclofenac போன்ற கால்நடை மருந்துகளின் பயன்பாடு ஆகியவை ஆகும். அதனுடன் சிகிச்சை அளிக்கப்பட்ட கேரியன் விலங்குகளை உட்கொள்ளுங்கள் விஷத்திற்கு வழிவகுக்கும் மற்றும் இந்த கழுகுகளின் உணவு சங்கிலியை கணிசமாக பாதிக்கிறது. ஆராய்ச்சிகளில் இருந்து எண்ணிக்கை குறைவதற்கான முக்கிய காரணங்கள் முதலில் diclofenac விஷம் கழுகு வீழ்ச்சியை ஏற்படுத்தும் மிக முக்கியமான காரணியாக கருதப்படுகிறது. ஏனெனில் கால்நடைகளுக்கு பயன்படுத்தும் மருந்து சிகிச்சை அளிக்கப்பட்ட விலங்குகளின் சடலங்களை கழுகுகள் உண்ணும்பொழுது மரணத்தை விளைவிக்கும். இரண்டாவதாக வாழ்விட இழப்பு, காடழிப்பு, விவசாய விரிவாக்கம் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி ஆகியவை கழுகுகள் கூடுகட்டும் இடங்களையும் உணவு தேடும் பகுதிகளையும் அழிக்கின்றன. மின்சார கம்பிகள் கழுகுகளுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலாக இருக்கலாம். அவை அவற்றின் அருகில் அமர்ந்து அல்லது பறக்கும்போது காயங்கள் அல்லது உயிரிழப்புகளை ஏற்படுத்துகின்றன. வேட்டையாடுதல் மற்றும் துன்புறுத்துதல் போன்றவை சில பிராந்தியங்களில் கழுகுகள் அவற்றின் இறகுகள், உடல் உறுப்புகள் அல்லது மூடநம்பிக்கைகள் காரணமாக இன்றும் வேட்டையாடப்படுகின்றன. காலநிலை மாற்றத்தால் வானிலை முறைகளை மாற்றுவது கழுகுகளின் உணவு கிடைப்பதையும் இனப்பெருக்கத்தையும் பாதிக்கும். கழுகுகளை பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகள்: பெண் கழுகுகள் முட்டைகளை அடைகாப்பதில் சுமார் முப்பத்தைந்து நாட்கள் செலவழிக்கும். அதே சமயம் ஆண் கழுகுகள் அவற்றிற்கு உணவு கொண்டு வரும். ஆண் கழுகுகள் என்பது நாலு புள்ளி ஒரு கிலோ வரை எடையுள்ளதாக இருக்கும். அவை ஆறு புள்ளி எட்டு கிலோ எடையுள்ள சுமைகளை சுரந் சுமந்து செல்லும். முன்னூற்றி நாற்பது டிகிரி பார்வை புலத்தை கொண்டுள்ளது. கடைசியாக கழுகுகளின் கண் பார்வை நம்மை விட அதிக வல்லமை படைத்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.